ஹாய் கைஸ், இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஸ்பைடர் பாருங்க. இது வரைக்கும் நான் இவ்வளோ பெரிய ஸ்பைடர் பார்த்ததே இல்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒருவேளை ஹாலிவுட் படத்தில் வர்ற அந்த விஷ ஸ்பைடராக இருக்குமோ? ஸ்பைடர்மேன் இப்போ பறந்து வந்து என் மூஞ்சியை கடிக்க போகுது. இது விஷம் இருக்கிறதா விஷம் இல்லாததா? நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் க்ளோஸ் அப்பில் போவோமா? பயமா இருக்கே, போயிடுவோம். என்ன ரகம் இது? ஹாய் பாப்பா, உங்க பேர் என்ன? ஹாய் டார்லிங், கடிச்சிடாத, காசு இல்லை கையில். Hi darling, what is your name? Hi பாப்பா, அத்தி மூவ் ஆகுற மாதிரி இருக்குதே. ஹாய், பேச மாட்டியா என்கிட்ட? ஹாய் ஹாய், பேசு பேசு, உன் குரலை கேட்க ஆசையுடன் காத்து கொண்டிருக்கிறேன் டார்லிங். பேசு டார்லிங், பேசுவியா? பார்க்கும்போது எப்படி துரத்துறதுன்னு தெரில, ட்ரை பண்ண. ஓடிட்டாங்கப்பா, ஓடிட்டாங்க.